பதினாறாவது இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடி தமிழ் மாநில மாநாட்டில் முறைசாரா தொழிலாளர்களுக்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் பத்தொன்பது நலவாரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பத்தொன்பது நலவாரியங்களில் கட்டுமானம், ஆட்டோ உள்ளிட்ட நலவாரியங்களுக்கு மட்டும் சுயநிதி என்ற அடிப்படையில் நிதிகள் பெறப்படுகிறது. மற்ற நலவாரியங்களுக்கு அரசு நிதி கொடுத்தால் மட்டும் உதவி என்கிற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு முத்தரப்பு கமிட்டி தமிழகம் முழுவதும் அமைக்க வேண்டும் என்று சிஐடியு தொடர்ந்து போராடி வருகிற சூழ்நிலையில் கட்டுமானம், ஆட்டோ மற்றும் பனைமரம் போன்ற சில தொழில்களுக்கு மட்டும் முத்தரப்பு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. மீதி கமிட்டிகள் அமைக்கப்படாமல் இன்று வரைக்கும் தமிழக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கிற இந்த தொழிலாளர்களை, முறைசாரா தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையாக தொழில் பாதுகாப்பதற்கான ஏற்பாடு என்கிற முறையில் பல்வேறு கோரிக்கைகளை இன்றைக்கு நாம் முன்வைத்து போராடுகிற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழக அரசாங்கம் மூணாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் என்பதற்கு மாற்றாக சில உதவிகளை உயர்த்தி வழங்கி இருந்தாலும் நாம் வைத்திருக்கிற முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை அமலாக்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசாங்கம் உருவாக்க வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற கட்டுமான நிதி என்பது ஐயாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேலாக இருப்பிருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிதியை பல்வேறு அரசின் திட்டங்களுக்கு மடைமாற்றம் செய்வது, அந்த திட்டத்தில் இருக்கிற ஏற்பாடு என்பது அரசில் இருக்கிற சில நபர்களின் உதவியாக மட்டும் பார்க்க முடிகிறது. அம்மா திட்டத்திற்கு இன்றைக்கு பணம் எடுக்கப்படுகிறது. அதே போல பல்வேறு திட்டங்களுக்கு, கலைஞர் கைவினை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு இந்த பணங்கள் செலவு செய்யப்படுகிறது. தொழிலாளர்களின் உரிமையாக இருக்கக்கூடிய ஓய்வூதியம் மூணாயிரம் ரூபாய், பெண் தொழிலாளர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியம், இஎஸ்ஐ வசதி, இது போன்ற திட்டங்களை அரசு செயல்படுத்துவதற்கு முன்வராமல் இருக்கிற நிலைமை என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல தொழிலாளர்களை பாதுகாக்கக்கூடிய ஏற்பாடாக தொழிலாளர்களை அந்த நலவாரியத்தில் பதிவு செய்வதற்கான சிரமங்கள் என்பதும் ஆன்லைன்ல இருந்து கொண்டிருக்கிற சூழல் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. சர்வர் பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. போதுமான அளவுக்கு இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற கமிட்டிகள் கூட முறையாக கூடுவதற்கான ஏற்பாடாக இல்லை. அதே போல அரசின் திட்டங்களுக்கு செலவு செய்துவிட்டு பின்னேற்பு கேட்கிற நடவடிக்கை என்பதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றி இந்த அரசாங்கம் இந்த நலவாரியங்களை சீர்படுத்துகிற பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையை செய்ய வேண்டும். தொழிலாளர்களுக்கான நிதியத்தை உருவாக்கி முறைசாரா தொழிலாளர்களுக்கான அந்த பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும். தையல், சுமைப்பணி உள்ளிட்ட தொழிலாளர்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இஎஸ்ஐ திட்டத்தை அமலாக்க வேண்டும். ஓய்வூதியம் மூணாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடிப்படை கல்வி உதவிகள் என்பது வழங்கப்பட வேண்டும். பெண் தொழிலாளர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியம் என்பது வழங்கப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைகளை எல்லாம் செய்ய இன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த நலவாரியத்தை சீர்படுத்தி பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். நிதியினை மடைமாற்றம் செய்யக்கூடாது உள்ளிட்ட நடவடிக்கைகளை தீர்மானமாக பதினாறாவது மாநாட்டில் நிறைவேற்றியிருக்கிறோம். இதை அமல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.